அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்றைய தினம் எங்களுடைய தேச விடுதலைக்காக சிங்கள பௌத்த பேரினவாத ஆக்கிரமிப்பிற்கு எதிராக போராட புறப்பட்ட முதல் மாவீரன் பொன் சிவகுமாரன் அண்ணன் அவர்களுடைய 49வது ஆண்டு நினைவு நாள். நான் பிறக்கின்ற அதே ஆண்டிலே இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தன்னுடைய உயிரை சிங்கள பௌத்த போலீஸ் அராஜகத்தின் முன்னால் அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருந்தார். அவரை இந்த இடத்தில் நினைவு கூறிக்கொண்டு அடுத்ததாக தமிழ் தேசத்தினுடைய தேசிய மலர்களில் மலரான கார்த்திகை பூவை டிஎஸ்ஐ பாதணி உற்பத்தி நிறுவனம் அண்மையிலே அந்த பாதணி ஒன்றிலே பொறித்திருந்தது. அதற்கு எதிராக நாங்களும் தமிழ் மக்களும் பரவலாக எதிர்வினையாற்றியதை தொடர்ந்து அந்த நிறுவனம் மனச்சாட்சி அடிப்படையிலே தன்னுடைய தவறை ஏற்றுக்கொண்டு அந்த உற்பத்திகளை மீளப்பெறுவதாக அறிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தற்பொழுது இந்த ஜூன் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்ற இந்த நேரத்திலே ஐக்கிய நாடுகள் மனித சபையினுடைய வதிவிட பிரதிநிதி அவர்கள் அவருடைய குழுவினர் தற்பொழுது வடமாகாண வடகிழக்கிற்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த விஜயத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த சிங்கள பௌத்த ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு எதிராக மேற்கொள்கின்ற இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக ஐநா வதிவிட பிரதிநிதியும் அவர்களுடைய குழுவினரும் மேற்கொள்ளுகின்ற அவர்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே அவர் ஊடாக நாங்கள் ஐநாவை நோக்கி முன்வைக்க விரும்புகின்ற கோரிக்கை, இலங்கைக்கென ஒரு விசேட அறிக்கையாளர் ஒருவரை, ஸ்பெஷல் ரெப்பர்ட் ஒருவரை இலங்கையினுடைய பெயர் குறித்து நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்திலே வடக்கு கிழக்கை போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக பிரகடனம் செய்து அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கு விசேட நிதி ஒதுக்கீடுகளை இந்த ஐநா மனித உரிமைகள் பேரவை ஊடாக பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்திலே இனப்படுகொலை, தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு பொறுப்புக்கூறல் கடந்த 12 வருடமாக நடைபெறவில்லை. மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி எடுத்துச் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்திலே இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தல் என்ற பெயரிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றியும் மாகாண சபைக்கு தேர்தல் நடத்துவது பற்றியும் பேசிக்கொண்டிருக்கிறது.
මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා.
அந்த விடயம் பயனற்றது. எங்களை பொறுத்தவரையிலே ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே சிங்கள தேசமும் தமிழ் தேசமும் சமத்துவம் என்ற அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்திலே 2016ஆம் ஆண்டு ரணில் மைத்திரி காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட புதிய அரசியல் யாப்பு வரைவானது ஐக்கிய ராச்சிய, அதனையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்பதையும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்ததாக வடக்கு மாகாணத்திலே அரச சாரதிகள் சங்கத்தினர் ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த பல வருடங்களாக பணியில் ஈடுபடுகின்ற பொழுதும் 5 வருடம் கடந்த பிற்பாடு தாவன விதிக்கோவையின்படி இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் அந்த இடமாற்றங்கள் இதுவரை மேற்கொள்ளப்படாத காரணத்தினாலே அவர்கள் மிகப்பெரிய அளவிலே மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள் நிற்க நிலையிலே இருக்கின்றார்கள். அதன் காரணமாக வடமாகாண சபைக்கு முன்பாக அவர்கள் தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். வடமாகாண ஆளுநர் இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னதாக அந்த இடமாற்றங்களை மேற்கொள்வதாக வாக்குறுதி வழங்கியிருந்த போதிலும் அது பிற்போடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் குழப்பமடைந்திருக்கின்றார்கள். ஆகவே வடமாகாண அரசு சாரதிகள் சங்கத்தினருடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு இன்னுமொரு விடயம், நெடுங்கேணி போலீஸ் பகுதியிலே நேற்றைய தினம் ஒரு போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. புளியங்குளம் போலீஸ் நிலைய OIC செலுத்தி சென்ற வாகனம் கனகராயங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அந்த வாகனத்தில் இருந்திருக்கிறார். 5 போலீசார் நிறைந்த மதுபோதையிலே இருந்திருக்கிறார்கள். புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நிறை மதுபோதையில் அந்த வாகனத்தை செலுத்தி சென்று நெடுங்கேணி பகுதியில் ஏற்படுத்திய விபத்து மயிரிழையிலே 40 பிள்ளைகள் உயிர் தப்பி இருக்கிறார்கள். இந்த போலீஸ் நிலையத்திலே கடந்த 12ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஒரு பொதுமகன் ஒருவர் போலீஸ் பதில் ஓஐசியாலும் இன்னும் ஒரு பொதுமகனாலும் தாக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
කාලය අවසන් කරමු.
அதே போன்று கடந்த சிவராத்திரி தினத்தன்று வெடிக்கினாரி மலையிலே வைத்து நாங்கள் கைது செய்யப்பட்ட பொழுதும் இந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அங்கே ஒரு காடைத்தனமான செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே இந்த செயல்பாடுகளில் இவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு இனியாவது நீங்கள் நடவடிக்கை எடுத்து அவர்களை அந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அவர்களுடைய அடியாட்களாக மட்டுமே இவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பார்கள் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்திலே இந்த கல்வி சீரமைப்பு தொடர்பாக இங்கே ரோகிணி குமாரி அவர்களினால், கௌரவ உறுப்பினர் அவர்களினாலே கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த பிரேரணை வரவேற்கத்தக்கது.
අවසන් කරන්න මන්තුමා.
கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கின்றார். அவர் கல்வி அவருடைய அந்த துறையிலே அவர் மிகவும் நேர்மையாக செயல்படுகின்ற ஒரு அமைச்சர் என்ற வகையிலே நான் அவருடைய கவனத்திற்கு ஒரு விடயத்தை கொண்டு வர விரும்புகிறேன்.
අවසන් කරන්න මන්තුමා කාලය අවසන්.
நீங்கள் இந்த கல்வி சீர்திருத்தத்தை மேற்கொள் உண்மையிலே நீங்கள் முன்னேற்றகரமாக செய்ய வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஒரு சட்டத்தரணியும் கூட அது ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
අවසන් කරන්න මන්තුමා.
நான் முடிக்கிறேன். முடியும். ஏனென்று சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்கிலே இந்த கல்வித்துறை சார்ந்தவர்கள் கொழும்புக்கு எடுபிடிகளாக இருக்க வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகின்றதே தவிர அவர்கள் நேர்மையாக கடமை செய்ய முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டுமாக இருந்தால், உண்மையிலே கல்வித்துறை மேம்பட வேண்டுமாக இருந்தால் ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு இந்த வடகிழக்கை சிங்கள பௌத்தமயமாக்க வேண்டும் என்கின்ற நிகழ்ச்சிகள் நீக்கப்படுவதாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த நேர்மையான நான் முடிக்கிறேன், தயவுசெய்து ஒரு நிமிடம் கொடுங்கள்.
අවසන් කරන්න. අවසන් කරන්න මන්තුමා, කාලය අවසන් ඔබතුමාගේ.
இந்த கல்வி அபிவிருத்தியை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கிளிநொச்சி பொறியியல் பீடத்தில் நடைபெறுகின்ற ஒரு சம்பவத்தை சொல்கின்றேன். அங்கே கற்பிக்கின்ற ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் சாலிய சம்பத் என்கின்ற விரிவுரையாளர் இனவாதமாக செயல்படுகின்றார். தமிழ் மாணவர்களை அச்சுறுத்தி பாடங்களை அறுப்பேன் என்று மிரட்டி அங்குள்ள விகாரைக்கு வழிபாட்டுக்காக கொண்டு செல்கின்றார். இதுதான் வடக்கிலே இருக்கின்ற பெரும்பான்மையின் அதிகாரிகளுடைய கடமைகளாகவும் அதே நேரத்தில் தமிழ் அதிகாரிகள் இதை கண்டுகொண்டு நடவடிக்கை எடுக்க முடியாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் ஒரு மாற்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்.
ස්තුතියි ගරු මන්තුමා.
நன்றி.